சிவபுராணம். சிவபுராணம் என்பது 9ஆம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியில் வாழ்ந்த மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்ட திருவாசகம் என்னும் தமிழ் நூலின் ஒரு பகுதியாகும். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று போற்றப்படுகிறது. சிறப்பு பெற்ற இந்நூலின் முதல் பகுதியாக சிவபுராணம் அமைந்துள்ளது. 95 அடிகளைக் கொண்டு இன்னிசை கலிவெண்பா பாடல் வடிவில் அமைந்துள்ள இது முதன்மை கடவுளான சிவபெருமானின் தோற்றத்தையும் இயல்புகளையும் விவரித்து போற்றுகிறது. அதோடு உயிர்கள் இறைவனை அடைவதற்கான வழிமுறைகளையும் தத்துவ நோக்கில் எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. மிகவும் எளிய தமிழில் எழுதப்பட்டிருக்கும் இப்பாடலின் பெரும்பான்மையான பகுதிகள் 1100 ஆண்டுகள் கழிந்துவிட்ட பின்பும் தற்காலத்திலும் இப்போதும் மிகவும் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியவைகளாக உள்ளன. முன் செய்த பாவ புண்ணியங்கள் அனைத்தும் தீர்வதற்காக உள்ளம் மகிழும் வகையில் சிவபுராணத்தை கூறுகிறேன் என்னும் பொருள்பட சிவபுராணம் பாடியதன் காரணத்தை அதன் 19ஆம் 20ஆம் அடிகளில் மாணிக்கவாசகர் மிகவும் அருமையாக விளக்கியுள்ளார். உயிர்கள் செய்யும் நன்மை தீமை ஆகிய இரு வினைகளும் அவை மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கு காரணமாக அமைகின்றன. உயிர்கள் இறைவனை அடைவதற்கும் அவைகள் தடையாக அமைகின்றன. இதனாலேயே முந்தை வினைகள் அனைத்தும் ஓய இறைவன் அருள் தேவை என்பதை சிறப்பாக எடுத்து கூறுகிறது சிவபுராணம். இதன் இறுதி அடிகளும் அல்லல் நிறைந்த பிறவியை நீக்கும் வல்லமை பெற்ற திருவடிகளை பணிந்து சொல்லப்பட்ட இப்பாடலை பொருள் உணர்ந்து சொல்லுபவர்கள் சிவபெருமானின் திருவடிகளை அடைவார்கள் என்று வலியுறுத்துகின்றன. உயிர் தம் செய்யும் வினைகளின் விளைவுகளினால் மீண்டும் மீண்டும் உலகில் பிறந்து அழுந்துவதில் இருந்து விடுதலை பெற்று சிவனை அடைவதற்காக இறைவனை வேண்டுவதாக அமைந்திருப்பது இப்பாடல். நமச்சிவாய வாழ்க என்று தொடங்கி முதல் 16 அடிகள் வரை இறைவனை வாழ்த்துவதாக சிறப்பாக அமைந்துள்ளன. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
17வது அடியிலிருந்து 20 வரை நூலின் நோக்கம் பற்றியும் அதை எழுவதற்கு ஆக்கியோனுக்கு உள்ள தகுதியும் அழகாக கூறப்படுகின்றன. இறைவனை புகழ்ந்து உயிர் தன்னுடைய குறைகளை இறைவனுக்கு தெரியப்படுத்தும் அடிகள் வருகின்றன. உயிர் உலகில் பல்வேறு வடிவங்களில் பிறந்து களைத்து போனதாக கூறுவதாக 26 முதல் 31வது வரையான 6 அடிகள் அமைந்துள்ளன. தொடர்ந்து 83வது அடிகள் வரை இறைவனின் புகழ் கூறப்பட்டு 84, 85ஆம் அடிகளில் பல்வேறு வடிவங்களில் இருக்கும் உடம்பினுள் கட்டுப்பட்டிருக்க முடியாமல் இருக்கும் நிலையை கூறி உயிர் புலம்புகிறது. மீண்டும் இறைவனின் புகழ்ச்சியுடன் இந்த நூலை பொருள் உணர்ந்து சொல்லுபவர்கள் அடையக்கூடிய பயனை இறுதி 4 வரிகளில் கூறி நூல் நிறைவு பெறுகிறது. சிவபுராணத்தில் மொத்தம் 95 அடிகள் உள்ளன. சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்டு வழிபடும் தமிழ்நாட்டில் சைவ சித்தாந்த கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது சைவ சமயம். இறைவனுடைய இயல்புகள், உயிரின் தன்மை, உயிர்கள் திரும்ப திரும்ப பிறக்க வேண்டி இருத்தல், உயிர்களின் விடுதலை, உயிர்களை விடுவிப்பதில் அந்த எம்பெருமானின் பங்கு, இறைவன் அருளை பெறுவதில் உயிர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்பவை தொடர்பாக சிவபுராணத்தில் குறிப்புகள் வருகின்றன. சிவபுராணம் தொடக்கத்திலேயே இறைவனை போற்றும் போது தானே ஆகமமாகி நின்று உயிர்களுக்கு அருகில் வருபவன் என்ற பொருள்பட ஆகமமாகி நின்று அன்னிப்பான் என்று கூறுகிறது. இதன் மூலம் உயிர்களின் விடுதலைக்கு ஆகமங்களின் இன்றியமையாமை வற்புறுத்தப்படுகிறது. உயிரும் உண்மை பொருளே, அதற்கும் அறிவு உண்டு. ஆனாலும் அதனை இயல்பாகவே பிடித்துள்ள ஆணவங்களினால் அதன் அறிவு முற்றாக மறைக்கப்பட்டுள்ளது. முற்பிறவியின் வினை பயன்கள், கர்மம் என்பது வினை பயன்களை நுகர உதவும் உடல் மற்றும் உலகப் பொருட்கள் வடிவில் மாயை இடையில் வந்து உயிரை பீடிக்கின்றன. சிவபுராணத்தின் பின்வரும் அடிகளிலே காண கிடைக்கின்றன இக்கருத்துக்கள். எஞ்ஞானம் இல்லாதேன் பொல்லா வினையேன் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே வேற்று விகார விடக்கு உடம்பின் உள் கிடப்ப ஆற்றேன்.
உயிர்கள் ஒவ்வொரு பிறவியிலும் செய்யும் நல்வினை தீவினைகளின் பயன்களை நுகர்வதற்காக அவை புதிய பிறவிகளை எடுத்து பிறவிச் சுழலில் சிக்கிக் கொள்கின்றன. இந்த கொள்கைகள் சிவபுராணத்தின் அடிகளிலே அருமையாக பொதிந்துள்ளன. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன். இச்சுழலிலிருந்து நீங்கி விடுதலை பெறுவதற்கு இறைவன் திருவருள் தேவைப்படுகிறது. பிறவிச் சுழலிலிருந்து உயிர்களை மீட்க வல்லவன் இறைவனே என்ற சித்தாந்த கருத்துக்கள் அருமையாக சிவபுராணத்தின் பல அடிகளிலே காணப்படுகின்றன. இந்த சிவபுராணத்தை அனைவரும் அவசியமாக நாம் படிக்க வேண்டும். அந்த எம்பெருமானின் அருளை பெற வேண்டும். இப்பிறவி பயனை அடைய வேண்டும்.